40 தொகுதியில் வெற்றி பெற்றதுனால எதையும் சாதிக்க முடியாதுன்னு பிஜேபி சொல்லுதுன்னா அதை நம்ம ஒரு ஆணவ பேச்சாகத்தான் பார்க்க முடியும். காரணம் என்பதுனா, இந்தியா என்பது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி. மத்திய அரசு என்பது என்ன? மாநிலங்களை ஒருங்கிணைத்த ஒரு கூட்டாட்சி தத்துவம். அது எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா உரிமையும் இருக்கிறது, எந்த உரிமையும் இல்லை என்று சொல்ல முடியாது. மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்குவதில் கூட பாரபட்சம் காட்டக்கூடாது என்று தான் சொல்லுகிறது. காங்கிரஸிலே மன்மோகன் சிங் ஆட்சி 10 ஆண்டு காலத்திலே அம்மையார் ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது திட்டக்குழு தலைவரை சந்தித்து விட்டு வெளியே வந்தபோது அவரை பேட்டி கண்டபோது நான் எதிர்பார்த்து வந்த தொகையை விட அதிகமாக எனக்கு கொடுத்தார்கள் என்று சொன்ன அந்த வரலாறுலாம் இருக்கு. அதே காங்கிரஸ் தன்னுடைய எதிர்ப்பாளர் மாநிலம் என்றெல்லாம் பார்க்க மாட்டாங்க, எல்லா மாநிலத்தையும் தன்னுடைய பிள்ளைகளாக பாவித்துன்னு. ஆனால் இவர் அப்படி இல்லை. நான் ஆரம்பத்திலே உங்ககிட்ட சொன்னேன், ரயில்வே பட்ஜெட்டுக்கு 1200 கோடி ரூபாய் மாநில அரசாங்கம் தன்னுடைய நிதியிலிருந்து ஒதுக்கி இருக்கிறது. அது மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சைனா அதுக்கு ஜப்பான் தான் அதுக்கு கடன் கொடுத்துருக்குது. மத்திய அரசாங்கம் தான் அந்த கடனை வாங்க முடியும். ஜப்பான் கிட்ட இருந்து நேரடியாக ஒரு மாநில அரசு வாங்க முடியாது. இதெல்லாம் வச்சு தான் அவர்கள் 40 ஜெயிச்ச ஒன்றும் பண்ண அது மாதிரி சொல்றது தவறு. அது கூட்டாட்சி தத்துவதற்கு எதிரானது. இது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். அப்படி பேசுவது என்பது ஜனநாயகத்துக்கு ஆபத்து. ஆகவே மாநிலங்களை எல்லா மாநிலங்களும் தன்னுடைய மாநிலங்களாக பார்ப்பதுதான் மத்திய அரசாங்கமாக இருக்க முடியும். எல்லா மாநிலத்து மக்களையும் தன்னுடைய மக்களாக பார்ப்பதுதான் பிரதமருடைய கடமை என்று நான் கருதுகிறேன். அதிலிருந்து அவர்கள் மாறுவார்களானால் அதனுடைய விளைவுகளை அவர்கள் விரைவில் சந்திப்பார்கள்.